ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன் அத்தியாயம் 12. தன்னுடைய ஸ்கார்பியோவில் வந்து அந்த கல்லூரியின் முன் நின்ற ஆலிவன் ஃபோனை எடுத்து ஜோவிதாவிற்கு ஃபோன் பண்ணினான். வைப்ரேட்டில் இருந்ததால் எடுத்து பார்த்தாள். கேபி என்ன? கேபி என்ன இந்த நேரத்தில்? இப்போ தான் காலேஜுக்குள்ளேயே அவள் நுழைந்து இருந்தாள். டிரைவர் தான் கொண்டு வந்து விட்டுட்டு போனார். மரத்தடியில் நண்பர்களுடன் சேர்ந்து பேசி அரட்டை எடுத்து கொண்டிருந்தவள் எடுத்து ஹலோ என்றாள். வெட்டியா தானே அரட்டை அடிக்கிற, ஃபோனை எடுத்து பேச உனக்கு இவ்வளவு நேரமா என்று ஆலிவன் அதட்ட, இவர் எதுக்கு இப்போ எங்கிட்ட கத்துறாரு என்று நினைத்தாலும் பதில் சொல்லலை. ஆலிவன் கூட நேரடியாக அவள் பேசினதே இல்லை. பேசின சில சமயங்களிலும் ஜோசி இடையே இருப்பாள். எனவே இவள் பேசாமல் இருக்க, நீ வெளியே வா, நான் காலேஜ் வாசல்ல வெயிட் பண்ணுறேன் என்றான். நானா? நான் எதுக்கு என்று அவள் கேட்க, ஏன் கூப்பிட்டா வரமாட்டியா என்று அவன் அதட்ட, ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டேன் இந்த கடுவன் பூனைக்கிட்ட. பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்து என்றபடி நண்பர்களை விட்டு மெல்ல வெளியேறி கல்லூரி வாசலுக்கு வந்தாள். சுற்றுமுற்றும் தேடினாள். அது பணக்கார வீட்டு பிள்ளைகள் படிக்கும் கல்லூரி. இப்போதுதான் மாணவர்கள் வந்து கொண்டு இருந்தார்கள். விலை உயர்ந்த கார்கள் வந்து கொண்டே இருந்தது. ஆலிவன் கல்லூரி வாசலை பார்த்தபடி நின்றான். இவ்வளவு விலை உயர்ந்த கார்கள், பல கோடி மதிப்புள்ள கார்களை வெறும் 19-20 வயது பிள்ளைகளிடம் கொடுத்திருக்கிறார்கள் பெற்றவர்கள். எந்த நம்பிக்கையில் கொடுக்கிறார்கள்? பணம் இவர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அதனால்தான் இவர்கள் கவனம் படிப்பில் இல்லாமல் வேறு எங்கெங்கோ போய்விடுகிறது. அந்த விதத்தில் ஜோஷியின் பெற்றோர் கண்டிப்பு கலந்த சுதந்திரத்தை தான் மகள்களுக்கு கொடுத்தார்கள். அவள் அம்மா மகள் எங்கே போகிறாள் வருகிறாள் என்று கேட்காமல் விடமாட்டார். ஜோஷியும் பொய் சொல்லிவிட்டுத்தான் வருவாள். படிப்பை அவள் முடித்து 2 வருடம் ஆகிறது. இப்போது ஜோவிதா வந்து சுற்றுமுற்றும் பார்க்க அவன் காரை கிளப்பி கொண்டு போய் அவள் அருகே நிறுத்த சுற்றிலும் கூட்டம், நல்ல டிராஃபிக். பல கார்கள் கல்லூரிக்குள் நுழைய முட்டிக்கொண்டு நின்றதால் கதவை திறந்தவன் உள்ளே ஏறு என்றான். எதுக்கு என்று அவள் கேட்க, எதுக்குன்னு சொன்னாதான் வருவியோ என்பதற்குள் அவள் பின்னே வந்த கார் அவளை விலகச் சொல்லி ஹாரன் அடிக்க விலக இடமில்லாமல் அவள் திணற உள்ளவா என்று அவன் அதட்ட பட்டண காரில் ஏறி அவள் அமர கார் பறந்தது. என்னது இவ்வளவு டிராஃபிக்கான இடத்துல இவ்வளவு இப்படி வேகமாக போகலாமா என்று அவள் பயந்து போய் சீட் பெல்ட்டை போட்டுக்கொண்டு காதை பொத்தி கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு பயத்துடன் கதவை ஒட்டி சாய்ந்தாள். அவன் அவளை ஓரக்கண்ணால் பார்த்தாலும் பார்க்காத மாதிரி இருந்தான். ஐயோ ஜோசிகா சொல்லுவா, அவளை விட இவர் வேகமாக கார் ஓட்டுவார் என்று. ஐயோ இப்போத்தானே தெரியுது, குடை கும்பியெல்லாம் வெளியே வர்ற மாதிரி இருக்கே, குடலை புரட்டுதே, கண்ணை இருட்டிக்கிட்டு வருதே என்ற பயத்தில் இருந்தவளுக்கு எங்கே கூட்டி போறீங்க என்று கேட்கணும் என்றே தோன்றலை. காரில் ஏறிய நிமிடம் உயிர் பிழைப்போமா என்ற பயத்தில் இருந்ததால் அது ஞாபகத்திலேயே இல்லை அவளுக்கு. அரை மணி நேர பயணம்தான். கார் அவ்வளவு வேகமாக புயல் மாதிரி பறந்தது. அந்த சின்ன கோவில் வாசலில் வந்து நின்றது. கார் நின்றதையோ ஆலிவன் இறங்கி வெளிப்பக்கம் வந்து கதவை திறந்து இவளை இறக்கியதையோ உணரும் நிலையில் அவள் இல்லவே இல்லை. மெல்ல அவளை கை தாங்கலாய் கோவிலுக்குள் கூட்டி போய் சின்ன மண்டபத்தில் அமர வைத்து ஜோவிதா என்று கன்னத்தை தட்ட மெல்ல கண் திறக்க முடியாமல் அவள் திறக்க, இந்தா தண்ணி குடி என்று அவள் வாயில் தண்ணீர் பாட்டிலை வைத்து சரிக்க அவளும் குடித்தாள். கொஞ்சம்தான் குடித்திருப்பாள். குப்பு குப்புவென்று ஒரே வாந்தி. நல்ல வேளை அவன் பக்கவாட்டில் இருந்ததால் தப்பித்தான். வாமிட் எடுத்தவள் மயங்கி சரிய அவளை தாங்கி படுக்க வைத்தவன் சுற்றுமுற்றும் பார்க்க, வாங்க, இன்னும் உடம்பு இவாளுக்கு சரியாகலையா? சரி இருங்க என்றவர் அங்கே நின்றிருந்த ஒரு வயதான பெண்ணை கூப்பிட்டு, இதை சுத்தம் பண்ணிடுங்க, லவ் மேரேஜு, யாரும் இல்லை, அன்னைக்கே வந்து புள்ளையாண்டான் காத்திருந்தான், பொண்ணு வரலை, உடம்பு சரியில்லையாம், அதுதான் இன்னைக்கு கல்யாணம் என்றார் ஐயர் அந்த அம்மாவிடம். ஆமாம், பார்த்தா பெரிய இடத்து பிள்ளைகள் மாதிரி இருக்காங்க என்றார் அந்த அம்மா. ஆலிவன் 500 ரூபாய் அந்த அம்மா கிட்ட கொடுத்து, இந்த உதவியை பண்ணிருங்கம்மா என்றவன் அவள் முகத்தில் தண்ணீர் அடித்து கழுவி விட்டு அவளுக்கு தண்ணீர் கொடுத்தான். அவள் கண் விழித்தாலும் இன்னும் சரியாக சுரணை வரலை. அவளை மெல்ல எழுப்பி உள்ளே கூட்டி போனான். அவள் நடக்கும்போது தலை கனக்க அவன் தோளில் தலை சாய்ந்து கொண்டாள். சிவனின் சந்நிதியில் அவர்கள் அப்படியே நிற்க ஐயர் பூஜை செய்துவிட்டு வந்து மந்திரங்களை சொன்னபடி தங்கச் செயினில் கோர்க்கப்பட்ட தாலியை எடுத்து ஆலிவனின் கையில் கொடுக்க அவளை ஒரு தோளில் தாங்கியபடி ஐயர் மந்திரங்கள் சொல்ல அவள் கழுத்தில் தாலி கட்டினான் ஆலிவன். அப்போதுதான் அவளுடைய உள்ளுணர்வு ஏதோ தப்பாக இருப்பது போல் உணர மெல்ல கஷ்டப்பட்டு கண்திறந்து பார்க்க ஆலிவன் அவள் கழுத்தில் மாலை போட்டான். அந்த பெண் வந்து இவள் கையை கைப்பிடித்து இவள் கழுத்தில் கிடந்த மாலையை கழற்றி அவன் கழுத்தில் போட சுரீர் என்றது அவளுக்கு. ஏதோ தோன்ற சட்டென தன்னை சுதாரித்து கொண்டு அவள் நிமிர்ந்து அவனை பார்க்க அவன் முகம் கல்போல் இறுகி இருந்தது. அவன் இயந்திரம் போல் அவளை சுற்றி வளைத்து அவள் நெற்றியில் பொட்டு வைத்து உச்சியிலும் பொட்டு வைத்து தங்கச் செயினில் கோர்த்திருந்த தாலியில் மஞ்சள் குங்குமம் வைத்து சின்ன மல்லிகை சரத்தையும் அதில் வைத்து விட்டான். முதலில் அதையெல்லாம் ஏதோ படம் பார்ப்பது போல் பார்த்த ஜோவிதா திடுக்கிட்டாள். இது கல்யாணம் இல்ல?
என்று தோன்ற அவள் அதிர்ந்து அரண்டு போய் திரும்ப மயங்கி அவன் கைகளிலேயே சரிந்தாள். ரொம்ப உடம்பு சரியில்லை போல, பாவம் பொண்ணு, அடிக்கடி மயங்கி போகுது என்றார் அந்த தம்பி என்றார் அந்த அம்மா. ம் என்றவர் அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு பிரகாரம் சுற்றி வந்தான். பிறகு சாமி கும்பிட்டு ஐயருக்கு திரும்பவும் கொஞ்சம் காசு கொடுத்துவிட்டு அவரிடம் கொடுத்திருந்த அவனுடைய போனை வாங்கி கொண்டு நன்றி சொல்லிவிட்டு அவளை தூக்கி கொண்டு வந்து காரின் பின்பக்க கதவை திறந்து அவளை படுக்க வைத்தவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்து காலை கிளப்பினான். இப்போது மிதமான வேகத்தில் தான் கார் சென்றது. அவனுக்கு தெரியும், ஜோஷிகா பல முறை தன் தங்கை பற்றி சொல்லி இருக்கிறாள். எனக்கு நேர் எதிர்மறையானவள் ஜோவிதா. எனக்கு காரில் ரொம்ப வேகமாக போவது பிடிக்கும். அவளுக்கு கார் மெதுவாகத்தான் போகணும். கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டினா கூட எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஓன்னு ஒப்பாரி வைப்பா. ஒரு முறை என் பெரியம்மா பசங்க நான் எல்லாரும் பயங்கரமான ஸ்பீடில் போக இவள் மயங்கி விட்டாள். காரை நிறுத்தி இவளை எழுப்பி மயக்கம் தெளிய வைத்து பார்த்தால் எழுந்தவள் ஒரே வாமிட் எடுத்து திரும்ப மயங்கிட்டா. அவள் சரியா எழுந்து உட்கார்ந்து பேச ஒரு நாள் ஆச்சு. என் அம்மா என்னை துரத்தி துரத்தி அடித்தாங்க. அதனால் இவ கூட வெளியூர் போனால் தொல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வேகத்தை கூட்டி இப்போ ஓரளவு பழகி இருக்கா என்று சொல்லி இருந்தாள். அதைத்தான் இன்று ஆலிவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டான். அவன் ஸ்பீடா ஓட்டுவான் தான், ஹைவேஸில் மட்டும்தான். திரும்பி பின்சீட்டில் மயங்கி கிடந்தவளை பார்த்தவனுக்கு பெருமூச்சு வந்தது. விதி யாரை விட்டது? இவள் கழுத்தில் தாலி கட்டுவாய் என்று 10 நாள் முன்னாடி யாராவது சொல்லி இருந்தா விரட்டி விரட்டி அடித்திருப்பான். இவனுக்கும் ஜோஷிக்கும் சண்டை வருது என்றால் 80% காரணம் இவளாத்தான் இருப்பாள். இவள் என்றால் இவள் இல்லை, இவளை பற்றிய பேச்சாகத்தான் இருக்கும். ஜோஷிகாவின் பலவீனம் இவள்தான். எல்லா விஷயத்திலும் போல்டா தைரியமாக இருக்கும் ஜோஷிகா இவள் விஷயத்தில் மட்டும் ரொம்ப சாஃப்ட். எது செய்தாலும் இது ஜோவிக்கு பிடிக்கும், இது ஜோவிக்கு பிடிக்காது, அவளுக்கு இது வேணும் இது வேணாம் என்று அத்துப்படியாக தெரியும். பார்த்து பார்த்துத்தான் செய்வாள். ஆரோன் கூட அவள் வெளியே சாப்பிட போனாலும் ஆலிவன் கூட அவள் வெளியே சாப்பிட போனாலும் இது ஜோவிக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அவளுக்கு தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி கொள்வாள். முன்பு இவன் பணம் கொடுப்பான். ஒரு முறை விளையாட்டாக உனக்கு வாங்கி கொடுத்ததை விட உன் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தது தான் அதிகம் என்று சொல்லிவிட்டான். ஜோஷிக்கு பயங்கர கோபம். வாங்கினதை அப்படியே வைத்துவிட்டு போய்விட்டாள். அவன் கூட சண்டை போடலை. ஆனால் இனி ஒரு முறை என் தங்கச்சியை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டாள். அவன் ஒன்றும் பெரிதாக கேலியெல்லாம் செய்ய மாட்டான். ஒரு முறை ஒரு முறை பார்க்கில் இவர்கள் தனியாக சேர்ந்து அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்க ஐஸ்கிரீம் வண்டி வந்தது. வாங்கி கொடுத்தான் ஒரு ஐஸ்கிரீமை. அதோ அந்த மரத்தடியில் ப்ளூ கலர் சுடிதார் போட்டு குண்டா ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதுக்கிட்ட இதை கொடுத்துருங்க என்று அந்த ஐஸ்கிரீம் வண்டிக்காரனிடம் ஆலிவன் சொல்ல, அவன் போனதும் பிடி பிடி என பிடித்து விட்டாள். அது எப்படி என் தங்கையை குண்டமானு சொல்லுவீங்க? அவ என்ன குண்டாவா இருக்கா? ஆமாம், நல்லா பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நின்னா நீ எப்படி ஸ்ட்ரக்சராக வடிவாக இருக்க, அவளை பாரு பூசின மாதிரி குழு முழுக்குன்னு இருக்கா. அழகாத்தான் இருக்கா, உன் சாயலும் இருக்கு, ஆனால் உன் கூட சேர்ந்து பார்த்தா அவ குண்டுதான் என்றான். உங்க கண்களில் எதை வச்சு தேய்க்கிறதுன்னு தெரியலை, என் தங்கையை கண்ணு வச்சிட்டீங்க. அவ சின்ன பொண்ணு, இனிமேல் அவளை இப்படி சொன்னீங்க நான் உங்க கூட பேசவே மாட்டேன் என்று போய்விட்டாள். இப்ப ஏதோ சில விஷயங்களுக்காக சண்டை போட்டிருக்கிறார்கள். இன்று இவள் கழுத்தில் தாலி கட்டி இருக்கிறான். எனக்கு வேற வழி தெரியலை. ஜோஷியை அடக்க இவள்தான் துருப்பு சீட்டு. இவள் அம்மா அப்பாவுக்கும் இவள்தான் துருப்பு சீட்டு. அவனும் தான் என்ன செய்வான்? எத்தனையோ வழிகளை யோசித்தான், ஒன்றுமே சரியா வரலை. ஆரோன் கிட்ட உண்மையை சொன்னா அவனே ஜோஷி வீட்டாரை சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிடுவான். ஆனால் அவன் எத்தனை வேதனைப்படுவான். 2 வருடம் காதலித்த நான் எங்கள் வாழ்க்கையை பற்றி கற்பனை பண்ணினதே இல்லை. காரணம், விதி போகிற பாதையில் நாமளும் போக வேண்டியதுதான் என்று நினைக்கும் ஆள் இவன். ஆரோன் அவளை பார்த்த நிமிடத்தில் இருந்து அவளுடன் வாழப்போகும் வாழ்க்கையை கற்பனை பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஜோஷி உனக்கு இல்லை என்று சொல்வதை விட அவனை உயரத்தில் இருந்து தள்ளிவிட்டால் கூட அவ்வளவு வலிக்காது. அப்படி தள்ளிவிட்டு குத்துயிரும் குலை உயிருமாக கிடப்பவன் முன் நான் அவள் கூட சந்தோஷமாக வாழ முடியுமா? என்ன ஜோஷிகா வருத்தப்படுவாதான், ஆனால் ஆரோனை விட வருத்தப்பட மாட்டா. அவதான் சொல்லிட்டாளே, உன் நண்பனுக்காக நான் வேண்டாம்னு போனா போ, அதுக்காக நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், பண்ணினாலும் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் இல்லை என்று போய்விட்டாளே. அவளுக்கு நான் கொடுத்த கெடு இன்னையோட முடியுது. நான் ஏதாவது செய்வேனா இல்லையான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா. நான் செய்யலைனா அவளே கல்யாணத்தை நிறுத்தி விடுவாள். இப்போ அவளுடைய பலவீனத்தை பயன்படுத்தி இரு கோடுகள் தத்துவத்தை தான் என் கையில் எடுத்திருக்கிறேன். அவளுக்கு அவள் அம்மா அப்பா ஏற்பாடு செய்த கல்யாணம் ஒரு கோடு என்றால், அவள் தங்கையை நான் திடீர் திருமணம் செய்து கொண்டது இன்னொரு கோடு. அருகருகே வைத்து பார்த்தால் தங்கையின் கோடு, அதாவது வாழ்க்கை, அவளுக்கு அவளுடையதை விட முக்கியமானதாக தெரியும். தங்கைக்காக அந்த கல்யாணத்தை பண்ணிக்கொள்வாள் என்று அவன் நம்பினான்.